ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, எக்காரணம் கொண்டும் இந்த தாயின் மீது நீ பழியை படுத்தி விடாதே. நீ யாரை சந்திக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அவரே உன் கண் முன்னே நிறுத்துவதற்குத்தானே இந்த varahi வந்திருக்கின்றேன். உன் நீண்ட கால ஏக்கம் தீர்ந்து நீ எதிர்பார்த்த வெற்றி செய்தி வந்து சேரப்போகிறது. என் குழந்தையே, இடத்தையும் தூரத்தையும் கணக்கில் எடுத்து வைத்தால் நீ எடுத்துக்கொண்ட காரியத்திலும் லட்சியத்திலும் இங்கு வெற்றியை பெற முடியாது. அதனால் எப்பொழுது வேண்டுமென்றாலும் எந்த நிமிடம் வேண்டுமென்றாலும் உன் வாழ்க்கையின் மாற்றங்கள் நிகழலாம். அது இதற்கு கொள்வதற்கும் ஏற்றுக்கொள்வதற்கும் நீ தயாராக இருந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் வெற்றி உனக்கு கிடைக்கும். பாதை மாறி பயணம் மாறி உன் இலக்கு தீர்மானிக்கப்படும் போது நீ எடுத்துக்கொண்ட இலக்கிலிருந்து மட்டும் தடம் மாறாமல் இருந்துவிட்டு நிச்சயமாக நீ எதிர்பார்க்கின்ற நல்லதும் நம்பிக்கையான தருணமும் உன்னை தேடி வரத்தான் போகிறது. எண்ணி வரவேற்க தயாராக இருக்கும்போது உன் தேவைகளை நான் இங்கு பூர்த்தி அடையாமல் வைத்து விடுவேனா? யாரை எதிர்பார்த்து காத்திருந்தாயோ, எதற்காக என்னிடத்தில் நீ வந்து கொண்டிருந்தாயோ, இதோ உனக்கான பயணத்தில் நான் உன்னை தெளிவடையச் செய்வேன். இருக்கும்போது நீ எதை நினைத்து மனம் கலங்காதே. நடப்பது யாவையும் பார்த்து நீயும் அடைய வேண்டாம். இதோ உன் கண்முன்னே வந்து அவர் உன்னை ஆச்சரியப்படுத்தத்தான் போகிறார். அவரின் மூலம் இப்பொழுது உன் வாழ்க்கையை புரட்டி போடும் நிகழ்வை நடத்தி தருவதற்குத்தான் இந்த varahi நான் வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் மனதிற்கு பிடித்தவர் இருந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்று உனக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒருவரைத்தான் நான் உனக்கு கண்காணிக்க வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருந்தாமல் பொறுமையோடு என்னை நீ காக்க வந்து விட்டதால் வெற்றி உனக்காக உனதாக்கப்படும் போது நீ எதை நினைத்தும் வருந்தாதே. உன்னை தூக்கி பிடிக்க இந்த varahi இருக்கும் பொழுது உண்மையாக பாசம் வைத்தவர்களையும் அன்பு வைத்தவர்களையும் உன் கண் முன்னே காட்டுவதற்கு இந்த varahi வந்திருக்கும் போது நீ ஏன் இப்படியெல்லாம் நமக்கு மட்டும் நடக்கிறது, இன்று என்ன நாளை ஈடேந்து கடந்து வருகின்ற பாதையில் பெரும் மகிழ்ச்சி உனக்காக வந்து கொண்டிருக்கப் போகிறது என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொள். என் அன்பு குழந்தையே, உன்னை தவறாக வழி நடத்தியவர்கள் மத்தியில் உன்னை கைப்பிடித்து உன்னை நல்லவர்கள் மத்தியில் ஒப்படைப்பதற்காகத்தான் இந்த varahi இவன் தெரிகின்றான். யாரும் இல்லை என்று கண்கள் கொண்டிருந்த என் குழந்தையின் வாழ்க்கையை உனக்கான வாழ்க்கையில் அதிசயத்தை நடத்துவதற்கு இந்த varahi வந்து கொண்டிருக்கும் போது நீ நினைத்து வருந்தாதே. என் குழந்தைகள் விட்டொழித்து விட்ட சில விஷயங்கள் அப்படியே இருந்துவிட்டு போகட்டும். அது உன் மனதிற்குள் இருந்த எதிர்மறை எண்ணங்களைத்தான். அந்த எதிர்மறை எண்ணத்தை எனக்காக நீ தூக்கி எறிந்துவிடு. நேர்மறையான எண்ணத்தை மட்டும் கணக்கில் எடுத்துக்கொள் என்று ஒன்று உனக்கான தாவி இருக்குமோ அதை நீ உனக்கானதாக மாற்றுவதற்காக செயல்படுத்தி கொண்டே இரு. நடப்பதை பற்றி நீ கலங்காதே, கவலைப்படாதே. நீ நினைக்கின்ற கருத்தை என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இரு. உன் வாழ்க்கை சரியாகும் படு. இந்த varahi வாய்ப்பை தர வந்திருக்கின்றேன். இதோ உனக்கானவரை உன்னை சந்திக்க வரத்தான் போகின்றார். நல்லது தான் நடக்கும் தெரியுமா? ஆட்டத்தை நான் உனக்கு அனுமதித்திருக்கின்றேன். நீ ஏன் அந்த தனிமையில்தான் உன் திறமை தெரிய போகிறது. அந்த தனிமையில்தான் உன் மனவலி நீ உனக்கு புரிய போகிறது. அந்த தனிமையில்தான் நீ எவ்வளவு தைரியத்தோடு இருக்கின்றாய் என்று உனக்கு புரிய வைக்க நான் வந்துவிட்டேன். வலிமை மிக்க இந்த விஷயத்தை நான் உனக்கு இவ்வளவு பெரிய துணையோடு சேர்த்து தருவதற்காக வந்திருக்கின்றேன் என்பதனை பொறுத்திருந்து பார். மகிழ்ச்சிக்கான காலத்தை நான் உனக்கு உருவாக்கி கொண்டிருக்கும் பொழுது எனக்கு அது நடக்குமா இது நடக்குமா என்ற சந்தேகத்தை அல்லவா வளர்த்து கொள்ளாதே. இது நடந்தாலும் என் varahi என் கூடத்தான் இருக்கின்றாள். எனக்காக அவள் என் கூடவே பயணிப்பாள் என்பதில் என் மீது உன் பாரத்தை போட்டுவிட்டு நீ அமைதிக்குள். நீதான் நமக்குள் பொறுமையாக உன் வேலைகளை செய்து கொண்டிருக்க வேண்டும். யாரோ என்னமோ சொல்லிவிட்டு போகட்டும். குறைகளை சொல்பவர்களை பற்றி நீ கலங்கிக் கொண்டிருந்தால், நீ கவலைப்பட்டு கொண்டிருந்தால் கடந்து வர முடியாது. கடந்து வருவதற்கான முயற்சிகளில் இறங்கிக் கொண்டே கண்டிப்பாக உன் varahi தாய் உனக்கு துணையாக மட்டுமல்ல, உன் வாழ்க்கையாகவே மாறி உன் வாழ்க்கையையும் மிகப்பெரிய அற்புதத்தையும் அதிசயத்தையும் நடத்தி தருவதற்காகத்தான் இந்த வராகியானவள் வழி தந்து நான் வந்து கொண்டிருக்கின்றேன். மனதில் பட்டதை பட்டவாறு சொல்லி தருவதற்கு இந்த வராகியானவள் நான் இருந்து கொண்டிருக்கும் பொழுது நீ எதற்காக மனம் வளர்ந்து கொண்டிருக்கின்றாய்? சில விஷயங்கள் இப்படித்தான் நடக்குமோ என்ற விதி என் கையில் நீ விட்டு விடுகிறாய். அதை விட என் கையில் விட்டு விடுவதே உன் மடியில் நீ எடுத்துக்கொள் என்று தான் சொல்கின்றேன். உன் போராட்டத்தை நீ எடுத்துக்கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கை என்னாலும் மிக பெரும் மாற்றத்தோடு அழைத்துச் செல்லத்தான் போகிறேன். நம்பிக்கை கொள். நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அந்த வாழ்க்கையை நான் உனக்கே உனக்கென்று உரைத்தாக தருவதற்காகத்தான் நான் வந்திருக்கின்றேன். மனதில் பட்ட சில விஷயங்கள் உனக்கு மனதை உருட்டி கொண்டிருக்கின்றது. இதற்கு மேல் நான் என் வாழ்க்கையை எப்படி எடுத்துக்கொள்ளப் போகிறேன், இதற்கு மேல் என் வாழ்க்கையை நான் எப்படி எனக்காக மாற்றப் போகிறேன் என்றெல்லாம் உன் மனதில் காயங்களோடு இருந்து கொண்டிருக்கும் என் குழந்தையை அமைத்து கொடுப்பது இந்த varahi என்னை எனக்கானவள் அல்லவா? உன் வாழ்க்கையின் வெளிச்சத்தை உன் வாழ்க்கையின் பிரம்மாண்டத்தின் வெளிச்சத்தில் தருவது இந்த varahi என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. மற்றவர்களை சூழ்ந்து நிற்க, உன்னை துன்பங்கள் எல்லாம் சூழ்ந்து நிற்க என்ன செய்ய போகிறோம், எது செய்ய போகிறோம் என்ற பதற்றம் அடையாது. அந்த பதற்றத்திற்கும் நடுவிலே என் குழந்தையே கரம் பற்றி தூக்கிவிட இந்த varahi என்னையின் தரம் வருவதை இன்னுமா நீ உணராமல் இருக்கிறாய்? உன் சந்தோஷத்திற்கும் உன் மன மகிழ்ச்சிக்கும் தரும் இந்த வராகியின் அருளை தருவதற்கு வந்திருக்கும் பொழுது நீ மனம் தளர்ந்து கொண்டிருக்காதே. நீ கலங்கிய விஷயத்திற்கு விடை கொடுத்து நீ நேசித்தவர் யார் என்பதை உனக்கு புரிய வைத்து அவரை உன்னிடத்தில் நிரந்தரமாக சேர்த்து வைப்பதற்காகத்தான் இந்த வராகியானவளை நான் வந்துவிட்டேன். மனதில் மாற்றமின்றி உன் வாழ்க்கை வாழ்வதற்கான நிலையான வாழ்வதற்கான நிரந்தரமான சந்தோஷத்தை தருவதற்காக நான் இருக்கும் பொழுது நீ எதற்குமே வருத்தப்படாதே. நினைத்ததை நினைத்தபடியே பிழைக்கச் செய்வதற்கு நான் கனவு நிஜமாக்கத்தான் வந்திருக்கும் பொழுது யார் சொல்லி என்ன நடக்கப் போகிறது? நான் உனக்கு வெற்றியை தருவது உறுதியாகி விட்டது. சில உண்மைகள் உனக்கு தெரியாமல் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயத்தையே நீ புரிந்து கொள்ளாமல் இங்கு கரையை கடக்க முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றாய். மூச்சு முட்டி இன்று இருக்கும் அளவுக்கு உன் வாழ்க்கையின் பயணம் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி உன் வெற்றியை எல்லாம் தருவதற்கு இந்த varahi இருக்கும்போது உன் எண்ணத்தை தெளிவாக வைத்துக்கொள். நீ என்னிடம் உன் பாசத்தை முழுவதையும் காட்டிவிட்ட இனி எதற்காக மனமருந்தி கொண்டிருக்கின்றாய்? நான் உன் அன்பை வாங்கிக் கொள்ள தயாராக இருக்கும் பொழுது, உன் வெற்றியை வாங்கிக் கொள்ள தயாராக இருக்கும் பொழுது நீ எதை நினைத்து வருந்தாதே. வரவே முடியாது என்று நினைத்த விஷயத்தை உன் கண் முன்னே காட்டி உன் வாழ்க்கையின் வெளிச்சத்திற்கு அழைத்துச் செல்ல இந்த varahi நான் வந்து கொண்டிருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருந்தாமல் நேர்மறையாக சிந்தித்து கொண்டு உனக்கான பயணத்தை தெளிவாக்கிக் கொள்வதற்கு உறுதியாக நடப்பது எதுவாக வேண்டுமானாலும் இருந்து விட்டு போகட்டும். உன் வாழ்க்கை முழுவதும் துணையாக இந்த varahi வந்து கொண்டிருக்கின்றாள். அப்படியென்றால் இரவில் வெற்றியை மட்டும்தான் நமக்கு கிடைக்கப் போகிறது என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் எத்தனை நாட்களுக்குத்தான் என்று நீ சோகத்தோடு இருக்காதே. இந்த சோதனையும் வேதனையும் நீ உனக்கானது நிரந்தரமாகி விடுமோ என்று எண்ணிக்கொள்ளாதே. நீ வெற்றி பெறும் தருணம் வந்துவிட்டது. அந்த இடத்தில் உதவி புரிவதற்குத்தான் இந்த varahi நான் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். நீ எதற்காகவும் பயப்படாதே, கலங்காதே. தடைகளை தாண்டி தடைகளை உடைத்து எறிந்து நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணையாகத்தான் இருப்பேன். காலம் பதில் சொல்லும். சில விஷயத்திற்கு இந்த வராகியானவள் நேரடியாக இறங்கி களத்தில் இறங்கி விட்டேன். இனி வெற்றி உனக்குத்தான்.
நீ நினைத்தது தான் நடக்கும். நீ நினைத்தது தான் நடக்கும். நீ நடக்கப் போகும் என்று நினைப்பதுதான் நடந்தே தீரும். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.